நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
அழகான தமிழால் நம்மை வருடிய திரு தாமோதரன் அவர்களுக்கு மரியாதை. அடுத்ததாக திரு பழனி அவர்கள்.
அழைப்பது குருஜி நாட்டியாச்சாரியா ஸ்ரீ பாலச்சந்திர ராஜு அவர்களை. அவரை பற்றி ஏற்கனவே நான் பல செய்திகள் குறிப்பிட்டேன். பல அழகான அனுபவங்கள் இந்த கலையிலே சேர்த்த பெருமகனார். அவரின் வாழ்த்துக்கள்.
எங்களுக்கெல்லாம் மூத்தவராக இங்கு அமர்ந்திருக்கும் குருஜி அவர்களை வணங்கி ஒரு விஷயம், இவங்க வீட்டுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் அழைக்கிறதுக்காக போயிருந்தேன். அவருக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது, அந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கார் சாரு. அவர் டைம் டேபிளில் பார்த்தா நேரமே கிடையாது. இன்றைக்கி அவரோட கிளாஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வந்திருக்கிறாரு. மிக்க சந்தோஷம். அவங்க அப்பா வித்தகர், அவர் எங்கள் குருநாதர் கூட ஒன்றா செஞ்சு ப பயணிச்சிருக்காங்க. அது பெரும் பாக்கியம். ஸோ இப்போ நாங்கள் மிக்க சந்தோஷம். அவர்களோட அருளாசை குழந்தைகளுக்கு வழங்குமாறு இப்போது உங்கள் முன் அவரை பணிவோடு அழைக்கின்றேன். திரு குரு பாலச்சந்திரராஜு அவர்கள்.
அளிப்பதற்காக இந்த குழந்தைகளின் நாட்டியத்தை என்னால் காண முடிந்தது. என்னுடைய தந்தை இவருடைய குருவிடம் மிருதங்கம் வாசித்தார். நான் இவருடைய குருவை பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்று நான் பார்க்கும் பொழுது அந்த குருவின் சாயல் அன்பு ரவிச்சந்திரனிடத்தில் குடிக்கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த வாழ்த்துக்கள். கலைஞன் கலைஞனாக இருக்கலாம், ஆனால் குருவின் பிரதிபலிப்பாக இருப்பது மிக மிக கடினம். அந்த பிரதிபலிப்பு ரவியிடம் இருப்பது எனக்கு மிக மிக ஆனந்தம். வாழ்த்துக்கள். நீண்ட காலம் நூறாண்டு வாழ்க, நூறாண்டும் கலைப்பணியுடன் வாழ்க, உங்கள் கலைப்பணி சிறக்க. இந்த நான் நிச்சயமாக கொஞ்சம் நேரம் எடுத்துக்க போகிறேன். என்ன என்ன காரணம் கேட்டோம்னா, கலைஞனுக்கு அமிர்தம் அவனை புகழ்தல். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலைஞர்களும் என்னை நான் கற்றுக் கொடுக்கிறேன், புத்தகங்கள் எழுதுகிறேன், ஒளிப்பதிவு செஞ்சிட்டு இருக்கேன். அந்த என்னுடைய சூழ்நிலையில் அந்த இதிலிருந்து என்னை அனைவருமே மாற்றினார்கள். இன்று மிக மிக அருமையான சூழ்நிலை. ஆடிய குழந்தைகள் மிக அற்புதமாக ஆடினார்கள். பாடிய தியாகராஜன் மிக மிக அருமையாக பாடினார். அருள் புரிவாளாக. நல்ல குடும்பம், கலை குடும்பம், கலை மகனை கலை மகளை பெற்றெடுத்த உடன் இருக்கக்கூடிய கலை ரவிச்சந்திரன், திருமதி ரவிச்சந்திரனை எம் வாழ்த்து. தீர்க்க சுமங்கலி பவ. இங்கு வந்தவர்கள் அனைவரும் நீண்ட நெடுங்காலம் பரிபூர்ணமாக வாழ்வதற்காக அன்னை மூகாம்பிகை அருள்வாளாக. நன்றி, வணக்கம்.
அது போயின்னு இருக்கு. இதுக்கு ஒரு அங்கீகாரம் வச்சு இந்த குழந்தைங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆள் எல்லாருமே ஒரு நாலு மார்க்கை முடிச்சுட்டு நட்டுவாங்க அரங்கேற்றம் முடிச்சுட்டு இப்போ குழந்தைங்கள்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம பச்சை கொடை ஆட்ட வேண்டியது தான், அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் பயணப்பட வேண்டும். உங்களுக்கு ஒரு சிறு நினைவு பரிசு கலைவாணி அவர்களை அழைக்கின்றோம். ஆ ஆக்சுவலாக இந்த ஓவியம் வந்து போன வாரம் நடந்த அரங்கேற்றத்திலே வந்திருக்கணும். இந்த வரைகிற வந்து ஊரில் இல்லை. சென்ற வாரம் ஆடிய மகாக்குட்டியோட டேடி மேடைக்கு வாங்க. ஒரு நிமிஷம். அடுத்ததாக இந்த டான்ஸ் ஆடின ஆல்பம் கவத்து. ஆ, போய் பிடிச்சிக்கோங்க, சும்மா பிடிச்சிக்கோங்க. நீ போய் பிடிச்சிக்கோங்க. சந்தோஷம்.